Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 11/8/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 10/8/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 10/8/2024ஓட காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 666. 666க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 876, 68 76. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், சிங்கிள் போர்ட்லேயே கிளியராக பார்த்தீங்கன்னா சி போர்டில் மட்டுமே 6 வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா கிளியராக சி போர்டில் 6 வந்துடுச்சு. நண்பர்களே, சி போர்டில் 6 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம வந்துட்டுருக்கு. அந்த வகையில் தான் பாருங்கள், 10ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 876. நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போல் 6 கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு 6 வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போல் 6 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் 8ம் பார்த்தீங்கன்னா ஏ போல் கிளியராக பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களை, 8 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசியில் பார்த்தீங்கன்னா 26ன்னு கொடுத்துட்டோம். 76ன்னு கொடுத்துருந்தா பிசி ஒரு வின்னிங் நம்பராக வந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 86ன்னு கொடுத்துட்டோம். 16 ஜஸ்ட் 26. ஆனால் 6 வந்து சி போலில் மட்டுமே வரும்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா முழு வெற்றி இல்லை நண்பா, 3 டிஜிட்டில் வெற்றி இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேயும் ஒரு 6 எடுத்து கொடுத்துருந்தோம். சப்போர்ட்டுக்கு ஒரு 8. அதே போல் சி போர்டில் மட்டுமே 6 வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அடுத்து ஆல் போர்ட்லேயும் 6, அடுத்து வந்து சப்போர்ட்டுக்கு 8 எடுத்துன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர் தான். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம MS Today லாட்ரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். சரி வாங்க, நாளைக்கு 11/8/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில்.
நண்பர்களே, 10ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 68 76. 11/8/2024ஓட Akshaya company draw number பார்த்தீங்கன்னா 664. 664க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம MS Today லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 5 8 5 8 ஏ போர்டில் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 3, பி போர்டில் 0 3, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 4. நண்பர்களே, ஏ பிசி ஏ போல் 5 8, பி போல் 0 3, சி போல் 2 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா 43, ஏபியில் 43, 52, 80. நண்பர்களே, 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஏபியில் பார்த்தீங்கன்னா 43, 52, 80. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 32, 74, 69. நண்பர்களே, பிசியில் 32, 74, 69. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 30, 51, 92. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல் போர்டு பார்த்துடலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், நாளை ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 6 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அதே போல் நாளை ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 2 4, ஆல் போர்டில் 2 4. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 9, சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 9 கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6 சூப்பராக ஒரு வின்னிங் வந்துடுச்சு. சப்போர்ட்டில் 8 கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 830, பாக்ஸ் நம்பரில் 830, 308, 083. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் 830, 308, 083. அடுத்தது 3 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 11/8/2024 அக்ஷய கம்பெனி 664க்கான 3 டிஜிட்டில் ஏபிசி 3 டிஜிட்டில் போடல பார்த்தீங்கன்னா நாளைக்கு 222, 420, 504. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 222, 420, 504. அடுத்து பார்த்தீங்கன்னா 386, 386, 950, 330. அடுத்து பார்த்தீங்கன்னா 834, 098, 432. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போல் 222, 420, 504, 386, 950, 330, 834, 098, 432. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் பார்த்தலாம். 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். டி போர்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2, டி போர்டில் 2 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுங்க. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் கிளியராக பார்த்தீங்கன்னா சூப்பராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் நம்ம MS Today Lotteryயில். நண்பர்களே, இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும் நண்பா. நம்மளோட குறிக்கோள் என்னவென்றால் முழு வெற்றி எடுக்கணும். அதுதான் 3 டிஜிட்டில் முழு வெற்றி எடுக்கணும். கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு நண்பா. முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள் நண்பா.